வேதாகமத்தை பார்க்கும் பொழுது ஒரு தீர்க்கதரிசி என்று சொன்னால் அவர் யாருன்னு சொன்னால் தேவனோடு மிகவும் நெருக்கத்தில் இருக்கிறவர், தேவனுக்கு ஏற்றபடி வாழ்கிறவர், தேவனுடைய சத்தத்தை கேட்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறவர், உண்மை முத்தமாக வாழ்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை மக்களிடத்தில் கொண்டு செல்கிறவர். தீர்க்கதரிசிகள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு பரிசுத்த பின்னணி இருந்தது, உண்மையின் பின்னணி இருந்தது, தேவ உறவின் பின்னணி இருந்தது. அவங்க தான் தீர்க்கதரிசி. ஆனால் இந்நாட்களில் நம்ம பார்க்கும் பொழுது நிறைய பேர் தங்களை தீர்க்கதரிசிகள் என்று அழைத்து கொள்வதில் தான் அதிக ஆர்வம் காட்டுகிறாங்க. நிறைய சுவிசேஷர்கள், பாஸ்டர்கள் பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசன வரம் பெற்றவர் என்று தங்களை குறித்த விளம்பரத்தை அடைப்புக்குறியில் போட்டிருப்பாங்க. சரி, தீர்க்கதரிசிகள் என்று தங்களை அறிவித்து வருகிற இவர்களுக்குள்ளே பார்க்க நேரிடுகின்ற பல காரியங்கள் தான் தீர்க்கதரிசிகள் என்றால் இவ்விதமான சுபாவங்களைத்தான் கொண்டிருப்பார்களா, இவ்விதமான தன்மைகளை தான் கொண்டிருப்பார்கள்ங்கிற கேள்வி எழுப்புகிறது. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள்னா என்ன அர்த்தமாகிறதுன்னு சொன்னால் அவங்க நாட்டுக்காக நல்லது செய்ய வந்தவங்க, அதுக்காக பல தியாகங்களை செய்தவங்க, ஜனங்களுக்காக குரல் கொடுக்கிறவங்க, தவறுன சுட்டி காட்டி அதுக்கு வந்து கேள்வி கேட்குறவங்க, மொத்தத்தில் மக்கள் சேவகர்கள் அப்படி தான் ஒரு காலத்தில் அர்த்தம் இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல்வாதிகள்னா, அரசியல் தலைவர்கள்னா என்ன? அவர்கள் மக்களுக்கு சேவை செய்வது போல தங்களை காண்பித்து கொண்டு தங்களை வளப்படுத்தி கொள்ளுகிறவர்கள். அங்கே பொய்யும் புரட்டும் ஊழலும் அந்த மாதிரி நிறைய காரியங்கள் இருக்கும். அதுதான் இந்த நாட்களில் பெரும்பாலான அரசியல் தலைவரிடத்துல பார்க்க எடுக்கிற விஷயங்களாக இருக்குது. நம்ம அரசியல் தலைவர்னாலே அர்த்தமே மாறிவிட்டது. அதுபோல் தான் இந்த காலத்தில் தீர்க்கதரிசிகள் என்று பெயர் சொல்லி வருகிற அநேகர் இடத்துல பார்க்க நேரிடுகிறது எவை என்றால் பொய், போலித்தனம், முரண்பாடான ஒரு வாழ்க்கை, வேதத்துக்கு விரோதமான செயல்கள், வேதம் கூறாத காரியங்கள், இவைகளைத்தான் பார்க்க நேரிடுகிற பொழுது ஒரு தீர்க்கதரிசி என்றால் யாரு? பொய் சொல்லுகிறவர் தான் தீர்க்கதரிசியா? போலித்தனம் பண்ணுகிறவர் தான் தீர்க்கதரிசியா? முரண்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர் தான் தீர்க்கதரிசியா? தீர்க்கதரிசி என்றால் என்ன அர்த்தம் மாறிவிட்டதா? பொய்யர்கள், திருடர்கள் இவர்களுக்குத்தான் இன்றைக்கு தீர்க்கதரிசி என்ற பெயர் இருக்கிறதா என்று கேள்வி கேட்கின்ற அளவிற்கு சில நிலைமைகள் மாறியிருக்கிறது. ஏனென்றால் தீர்க்கதரிசி என்றால் தன்னுடைய வாழ்க்கை முறை மூலமாக, தன்னுடைய ஊழிய முறை மூலமாக தேவனுக்கேற்ற விதமான ஒரு சரியான வித்தியாசம் காட்டணும். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிசேஷங்கள் என்று சொல்லுகிறது திருப்தி அடைகிறதில்ல, இல்லை என்று சொன்னால் பாஸ்டர் என்று சொல்லுகிறது திருப்தி அடைகிறதில்ல. ஏனென்றால் மக்களுக்கு தீர்க்க தரிசனம் கேட்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால சத்தியத்தை கேட்கிறத விட ஏதாவது எதிர்காலத்தை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் தங்களை அதிக வல்லமை உடையவர்கள் என்றும் தேவனுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கிறவர்கள் என்றும் அதிகமான ஆவிக்குரிய வல்லமைகளை வரங்களை உடையவர்கள் என்று காண்பித்துக் கொள்வதற்காக தீர்க்கதரிசி என்று பெயரிடுகிறார்கள். அதாவது உண்மையான ஒரு தீர்க்கதரிசி ஒருபோதும் Prophet அப்படின்னு பெயர் போட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி யோவான் ஸ்நானத்தில் போயிட்டு கேள்வி மேல் கேள்வியை கேட்குறாங்க. நீங்கள் யோவான் ஒன்றாம் அத்தியாயத்தில் வாசிக்க முடியும், நீங்கள் யாரையா? எரேமியாவா? மரித்து போன ஒரு தேவ மனிதரா? இல்லைன்னா நீங்கள் யார்? நீங்கள் ஒரு தீர்க்கதரிசியா? அந்த மாதிரிலாம் கேட்குறவல்ல அந்த ஆள் வந்து இல்லைன்னு சொல்கிறார். நான் கர்த்தருடைய குரலை வந்து எக்கோ பண்ணுறேன், அவ்வளோதாங்கிறார். ஸ்திரீகளின் வயிற்றில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை விட பெரிய தீர்க்கதரிசி இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியே தன்னை வெளியரங்கமாக தீர்க்கதரிசி என்று அழைத்துக் கொள்வதற்கு தயங்குகிறார். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலானவர்கள் தங்களை தீர்க்கதரிசி என்று அழைத்துக் கொள்வதில் தான் விருப்பப்பட்டு அதே தங்களுடைய அடையாளங்களாக கொடுத்து செயல்படுகிறார். சரி, இருக்கட்டும். தீர்க்கதரிசினா ஒன்று தேவனுக்கு நெருக்கமாக இருக்கணும், தேவனுக்கு ஏற்ற உண்மையுடையவர்களாக இருக்கணும், தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை சொல்லணும். அதான் தீர்க்கதரிசி அடையாளம். தீர்க்கதரிசி மிக முக்கியமாக தேவைப்படுகிற அடையாளம் என்றால் உண்மையை பேசணும். ஆனால் இக்கால தீர்க்கதரிசிகள் பாருங்கள், கர்த்தர் கொடுக்காத வாக்குத்தத்தங்களை மாதந்தோறும் கொடுத்து, இது உங்களுக்காக ஆண்டவர் கொடுத்த இந்த மாதம் இந்த மாதிரி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் அப்படி ஆண்டவர் சொன்னார் என்று வேதத்தின் அடிப்படையே இல்லாத பொய்களை சொல்லுகிறார்கள். அப்போ பொய் சொல்லுகிறவர் எப்படி தீர்க்கதரிசி என்ற பெயர் பெறுகிறார்? அதான் இக்காலத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. நிறைய பேரிடத்துல ஒரு போலித்தனம், தீர்க்க தரிசனம் நிறைய சொல்றாங்க, சொல்லுகிறதுல நிறைய நிறைவேறுகிறதில்ல. ஏதாவது ஒன்று நிறைவேறினாலும் அது இவங்க சொன்னதுனால் நிறைவேறல, அது எதிர்ச்சியாக நிறைவேறுகிறது. தாங்கள் பத்து சொல்லி ஒன்று நிறைவேறிவிட்டால் அதே தங்களுடைய தீர்க்க தரிசன அந்த ஸ்டேட்டஸுக்கு அது சான்றாக காட்டுறாங்க. ஆக நிறைய காரியங்கள் சொல்லி நடக்கலை. அப்போ இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது தீர்க்கதரிசி என்றால் யாரு? பொய் சொல்கிறவங்களா? இல்லை என்று சொன்னால் ஒரு திருட்டுத்தனமான ஒரு பண்பை கொண்டவர்களா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. ஏன்னா தீர்க்கதரிசி தீர்க்கதரிசிக்குரிய அடையாளத்தோடு இருக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்கள், பெரும்பாலான ஊழியர்கள் தீர்க்கதரிசி என்ற பெயரை அணிந்து கொள்கிறார்கள். இவங்க எங்கே சென்றாலும் அந்த திருச்சபை மக்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஆவிக்குரிய செய்தியை கொடுக்கறது கிடையாது. அவங்க எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு அட்ராக்டிவான ஒரு தீர்க்கதரிசி சொல்கிறாங்க. விசுவாசிகள் போக வேண்டியது, உங்களை ஆண்டவர் உங்கள் மூலமாக இந்த சபையை கட்டப் போகிறார், உங்கள் மூலமாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விசுவாசி வரப்போகிறாங்க, அப்படி ஒரு அபிஷேகத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களை அடுத்த லெவலுக்கு ஆண்டவர் கொண்டு போக போகிறார். ஆண்டவர் உங்களை ஒரு பெரிய ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியை நிறுத்த போகிறார். நீங்கள் ராஜாக்களுக்கு தீர்க்கதரிசனம் உரைக்கப் போகிறீர்கள். கர்த்தர் காண்பிக்கிறார், உங்களை ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக ஆண்டவர் உங்களை அடையாளம் காட்டுகிறார். இப்படி அந்தந்த சபை மக்களுக்கு திருப்திப்படும் விதமாக நிறைய காரியங்களை சொல்லுகிறார்கள். இவைகளெல்லாம் உண்மைகள் அல்ல.
எங்கு சென்றாலும் எல்லோருக்கும் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதையே நிறைய பொய்களாக சொல்லுகிறாள். உனக்கு அது நடக்க போகிறது, இது நடக்க போகிறது, தொழிலில் அவ்வளோ பெரிய உயர்வு அடைய போகிறாய், உன்னுடைய குடும்பத்தில் அவ்வளோ பெரிய உயர்வு அடைய போகிறாய், நீ ஸ்பிரிச்சுவல் லெவல் அவ்விதம் ஆக போகிறாய் என்று போகிற இடமெல்லாம் இந்த விதமான தீர்க்க தரிசனம். அதை பார்க்கும் பொழுது ஒரு வஞ்சிக்கின்ற மனப்பான்மை இருக்கிறது, மக்களை ஏமாற்றுகிற மனப்பான்மை இருக்கிறது. அப்படி என்றால் தீர்க்கதரிசி என்றால் யார்? பொய்யர்கள் தான் தீர்க்கதரிசியா? போலித்தனமுடையவர்கள் தான் தீர்க்கதரிசியா? சொல்லி காரியம் நிறைவேறாமல் போன அவர்கள் தான் தீர்க்கதரிசியா? இல்லை என்றால் மக்களிடத்திலே சென்று இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் என்று சொல்லி பொய்யான காரியங்களை சொல்லுங்க தீர்க்கதரிசி என்ற கேள்வி எழும்புகிறது. பாருங்கள், நிறைய தீர்க்கதரிசிகள் வாயை திறந்தா பொய். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவ்வளவு தேவனுடைய தீர்க்கதரிசி என்று தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள். காணிக்கை விஷயத்தில் எவ்வளவு குளறுபடிகள், எவ்வளவு முரட்டாட்டங்கள். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பாஸ்டர், அவருக்கு பேருக்கு முன்னாடி தீர்க்கதரிசிக்கிற பேர் இருக்குது, எந்த விளம்பரமும் அதில் தான் வருது. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சர்ச்சில் சர்வீஸ் நடத்தி அவர் வந்து ஒரு பிரசங்கம் பண்ணுறார். பண்ணிட்டு முடிவில் மக்களுக்கு சொல்கிறார் பாருங்க, நீங்கள் தசவாகம் கொடுக்கறத பொட்டியில் போடுங்க, சோத்திர காணிக்கை போடுறத பொட்டியில் போடுங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு பிரசங்கம் கேட்டீங்கல்ல, அந்த பிரசங்கத்தின் அடிப்படையில் நீங்கள் ஒரு காணிக்கை கொடுக்க போறீங்களா, அந்த காணிக்கை பொட்டியில் போடாதீங்க, என் கையில் கொடுத்து கையை குலுக்குங்க அப்படிங்கிறார். இது என்னங்க அர்த்தம்? பேருக்கு முன்னால் இருக்கிறது என்ன? அது தீர்க்கதரிசி. எங்க பொட்டியில் போடுறதுக்குன்னு ஒரு காணிக்கை, கையில் கொடுக்குறதுன்னு ஒரு காணிக்கை இருக்குதா? அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன நேரடியாக சந்தித்து எனக்கு கணிசமான ஒரு காணிக்கையை கொடுங்க. அது என்ன காணிக்கை தெரியுமா? வழக்கமான தசோபாக காணிக்கை இல்லை, வழக்கமான சூத்திர காணிக்கை இல்லை, அதெல்லாம் பொட்டி காணிக்கை. பேருக்கு முன்னால் இருக்கிறது தீர்க்கதரிசி. என் கையில் கொடுத்து கையை குலுக்கிட்டு போகணும். அப்போ என்ன அர்த்தம்? அந்த கையை குலுக்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு கணிசமான காணிக்கை கொடுக்கணும். பொட்டியிலன்னா ஒரு ஐம்பது நூறை போட்டு போயிட்டே இருக்கலாம். கையில் கொடுக்குறவெல்லாம் எப்படி தீர்க்கதரிசி பாஸ்டர்கிட்ட வந்து ஐம்பது நூறு கொடுக்குறது? அவங்கெல்லாம் ஐநூறு கொடுக்குறவங்க இருப்பாங்க, ஆயிரம் கொடுக்குறவங்க, பத்தாயிரம் கொடுக்குறவங்க இருப்பாங்க. நாம் எப்படி போயிட்டு ஐம்பது நூறு கொடுக்குறது? அப்போது அது வரை கையை குலுக்க வேண்டியிருக்குது. நம்ம கையை குலுக்கி கொடுக்குறவங்கள யார் காணிக்கை கொடுத்தாங்கிறது தெரிய வரும். ஐயோ பாஸ்டர் நம்ம எவ்வளோ காணிக்கை கொடுக்குறதெல்லாம் தெரிஞ்சுக்குவாரு. அப்போ என்ன அர்த்தம்? மனவியல் ரீதியாக அவருடைய மனங்களை பாதித்து மறைமுகமாக என்ன பண்ணுறாங்க? ஒரு கணிசமான காணிக்கை கொடுக்க ஏவுகிறாங்க. அதுபோல் சில மாதங்களுக்கு முன்பாக கோயம்புத்தூரில் ஒரு பாஸ்டர் அந்த மாதிரி தான் விளம்பரம் கொடுத்தார். எப்படின்னு சொன்னால், நீங்கள் வழக்கமாக நிறைய காணிக்கை கொடுக்குறா, it's okay, அது வேற, அது வேற காணிக்கை, ரெகுலர் காணிக்கை. ஆனால் இப்பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க வேண்டுமா, ஒரு அதிசயமான காரியம் நிகழ வேண்டுமா, ஒரு ஸ்பெஷல் ரெக்வஸ்ட் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை தேவைப்பட்டால் அதற்கு என்ன பண்ணுங்க, ஒரு விதை காணிக்கை போடுங்க. அதை பார்த்துட்டு ஆண்டவர் என்ன பண்ணுவார்?
ஆசீர்வதிப்பார். இப்படியெல்லாம் வேதாகமத்தில் இருக்கிறதா? எங்கிருந்து கண்டுபிடித்தீர்கள் இந்த விதைப்பு காணிக்கையை? எங்கேயோ ஏதோ ஒரு அர்த்தத்துக்காக சொல்லப்பட்ட வசனத்தை நீங்கள் தவறுதலாக பயன்படுத்தி காணிக்கை கேட்கும் பொழுது தீர்க்கதரிசி என்றால் பொய்யர்களா? தீர்க்கதரிசி என்றால் திருடர்களா? தீர்க்கதரிசி என்றால் ஏமாற்றுகளா என்கிற கேள்வி வருகிறது. நீங்கள் சரி ஏமாற்றாயிட்டு பொட்டி காணிக்கைன்னா ஒன்று, கைகுலுக்கல் காணிக்கை ஒன்று, என்னங்க அர்த்தம்? இவருடைய இந்த பாஸ்டுக்கு பேருக்கு முன்னால் என்ன இருக்குது? தீர்க்கதரிசின்னு ஒரு பேர் இருக்குது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சபையில் வந்து பல ஊர்களுக்கு சென்று பல நாடுகளுக்கு சென்று மிகப்பெரிய தீர்க்கதரிசிகளை உரைத்த ஒரு ஊழியக்காரர் வந்து அந்த சபையினுடைய பாஸ்டருக்கு, அவர் ஏற்கனவே பாஸ்டராக இருக்கிறார், அவருக்கு ஒரு புதிய அபிஷேகம் கொடுக்குறார். அந்த அபிஷேகம் எங்கிருந்து வருகிறது தெரியுமா? ஏற்கனவே இந்த மாதிரி ஊழியம் பண்ணி செத்து போன ஒரு ஊழியக்காரருடைய அபிஷேகம். அந்த ஊழியக்காரர் அன்னைக்கு அங்கே வந்து உட்கார்ந்து இருந்துக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாரா, இதோ இவர் பார்க்குறார், இவர் உலகம் முழுவதெல்லாம் போயிட்டு வந்து தீர்க்கதரிசி, இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய ஸ்தாபனங்கள் கூட இவர்கிட்ட தீர்க்க தரிசனம் கேட்டிருக்கிறாங்க, அந்த அளவுக்கு ஸோ ஃபேமஸ். இவர் இப்போ என்ன தீர்க்கதரிசி சொல்கிறார் பாருங்க, இவருக்கு இவருடைய பேருக்கு முன்னாடி தீர்க்கதரிசிங்கிற பேர் இருக்கும். இப்போ இவர் என்ன சொல்றோன்னா, மரித்து போன ஊழியக்காரர் இங்கே வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்டில் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் தம்முடைய அபிஷேகத்தை ஸ்பெஷலாக உங்களுக்கு தான் என்ன செய்ய போகிறார், தரப்போறான்னு சொல்லி அந்த மனுஷனை பிடிச்சி அங்கே தள்ளி விட்டு இங்கே தள்ளி விட்டு உலுக்கி அவரை அதிர வைத்து அந்த அபிஷேகத்தை இறக்குறாங்க. ஒரு தீர்க்கதரிசி செய்கிற வேலையை பார்த்தீங்களா? அப்போது தீர்க்கதரிசி என்றால் யார்? பொய்யர்களா, புரட்டர்களா, ஏமாற்றுகிறவர்களா, வஞ்சிக்கிறவர்களா? தீர்க்கதரிசி என்ன அர்த்தம்? திருடல் என்ற அர்த்தமா அப்படின்னு கேள்வி வருது. ஏன்னா அதைத்தானே நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. தீர்க்கதரிசினால் எவ்வளோ மகிமையான பேர், எவ்வளோ பரிசுத்தமானது, அதைத்தான் வேதாகமத்தில் பார்க்கிறோம். அப்போ இவர்கள் என்ன தீர்க்கதரிசி என்கிற பேர் அர்த்தத்தையும் மாற்றுறாங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு ஒரு ஸ்டைலாக மாறிடுச்சு. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த தீர்க்கதரிசின்னு ஸ்பெசிஃபிக்காக போட்டு வராங்களே, வெரி வெரி கேர்ஃபுல். அவங்க உண்மையில் தீர்க்கதரிசியாக இருந்தால் அந்த மாதிரி போடவே மாட்டாங்க, போடவே மாட்டாங்க. அப்போ காணிக்கை விஷயத்தில் பொய் சொல்கிறீங்க, கர்த்தர் சொல்லாத பார்க்காத தரிசனம். ஒருத்தர் பார்த்தீங்களா, ஒரு சபையில் போய் வந்து அவர் இப்போ ஊழியம் பண்ணுறாரு, இப்போ போதனம் பண்ணுறாரு. திடீர்னு ஒரு அம்மாவை பார்த்துட்டு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார் சொல்லிட்டு ஒரு ஏழு அடையாளத்தை காட்டுறாரு. உனக்கு ஒரு குழந்தை பிறக்க போது அது பரிபூர்ணத்தின் பிள்ளை. அப்படி பிறக்கிறவள் இயேசுநாதர் மாதிரி பிறக்கிறவளே என்ன நடக்குது, பரிபூர்ணத்தின் ஆசீர்வாத அடையாளம் போட்டு வரதான். இந்த மாதிரி பொய்யை சொல்லிக்கிட்டு இவங்க பேருக்கு முன்னால் இருக்கிறதுனா தீர்க்கதரிசிங்கிற பேர். அப்போ தீர்க்கதரிசிங்கிற பேருடைய அர்த்தமே மாறி இருக்கிறது இப்பொழுது. பொய்யர்களுக்கும் போலித்தனம் பண்ணுகிறவர்களுக்கும் திருட்டுத்தனம் பண்ணுகிறவர்களுக்கும் ஏமாற்றுகிறவர்களுக்கும் தீர்க்கதரிசிங்கிற பேர் வந்து விட்டது என்றால் இப்போ தீர்க்கதரிசியினுடைய இன்டர்பிரேஷன் என்ன செய்திருக்கிறது, மாறி இருக்கிறது. எனவே இவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், வேதாகமத்தில் எலியா இருக்கிறா இருந்தார், எலிசா இருந்தார், பிரபலமான தீர்க்கதரிசிகளும் நிறைய பேர் இருந்தார், நாத்தான் இருந்தார்.
சாமுவேல் இருந்தார், நிறைய பெரிய பெரிய தீர்க்கதரிசிகளை பார்க்குறோம். எந்த தீர்க்கதரிசியும் அப்படியே ஒரு சேர் போட்டு உட்காந்துட்டு வருகிறவங்களெல்லாம் கியூவில் நிறுத்திட்டு எந்த நபர் வந்தாலும் தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு இருக்கலை. அது மாதிரி இவங்க எங்கே போனாலும் அங்கே நிற்கிற எல்லாருக்கும் தீர்க்கதரிசின்னு சொல்லலை. இன்றைக்கி என்ன பார்க்குறோம்? தீர்க்கதரிசியின் பேர் போட்டு வந்திருக்கோம். ஒரு சபைக்கு போகிறோம், ஐம்பது பேர் இருந்தால் ஐம்பது பேருக்கும் தீர்க்க தரிசனம். இவர்கிட்ட யார் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் எல்லாருக்கும் தீர்க்க தரிசனம். அப்போன்னா இதெல்லாம் எங்கே இருக்குன்னா குறி சொல்லுகிறவன்னு ஒரு கூட்டம் இருக்குது உலகத்தில். அவங்க தான் அவங்க ப்ரொஃபஷனல் அதை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க யார் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, உனக்கு இது நடக்குது அது நடக்குது அப்படி இப்படி நிறைய சொல்லிடுவாங்க. கிறிஸ்தவத்தில் அப்படி கிடையாது. தீர்க்க தரிசனம்னா குறிப்பிட்ட சில சூழல்களிலே, குறிப்பிட்ட சில தேவ திட்டங்களின் அடிப்படையிலே, குறிப்பிட்ட விதமாக தேவனை வழிநடத்தப்பட தீர்க்கதரிசி சொல்வார்களே ஒழிய இருபத்தி நாலு மணி நேரம் சொல்லிட்டு இருக்கிறதில்ல, போகிற இடமெல்லாம் சொல்றதில்ல, வருகிறவங்க எல்லாருக்கும் சொல்றதில்ல. அப்படி செஞ்சால் அது வந்து குறி சொல்றது. இப்போ சவுல் ராஜாவுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையான தீர்க்கதரிசிகள் அவருக்கு எதுவுமே தீர்க்கதரிசி சொல்ல முடியாமல் நிலைமை போயிட்டாங்கன்னா அந்த இவரு இவருக்கு ஆண்டவர் ஒன்றுமே வெளிப்படுத்தலை. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சனம் பார்க்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட போனார். அந்த அம்மா என்ன பண்ணுச்சுது, இவருக்கு சாமுவேல் தீர்க்கதரிசி எழுப்பி காட்டுற மாதிரி ஒரு ஷோ காட்டுது. அப்போ என்ன பார்க்குறோன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் இன்னைக்கு யார் வந்தாலும் தீர்க்க தரிசனம், எங்கே போனாலும் தீர்க்க தரிசனம்னா, ஏன்னா அவங்க பேருக்கு முன்னாடி என்ன போட்டிருக்கிறாங்க, தீர்க்கதரிசின்னு பேர் போட்டிருக்கிறாங்க. இதுவே ஒரு ஒரு என்ன சொல்றது ஆங்கிலத்தினா ஃப்ராடுங்கிற அர்த்தம். இது ஒரு மோசடி. எனவே தீர்க்கதரிசியினுடைய அர்த்தங்களே மாறி இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு தீர்க்கதரிசினா பைபிளில் என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அத்தியாயத்தினுடைய ஒன்று ரெண்டு மூன்று மூன்றாம் வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசனம் என்ன? ஒன்று கொரிந்தியர் பதினான்கு மூன்றாம் வாசனம் பார்த்தீங்கன்னா, தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்க பேசணும். தீர்க்கதரிசனம் எப்போ பார்த்தாலும் உனக்கு அவ்வளோ பெரிய நன்மை வரப்போகுது, இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் வரப்போகுது, நீ தீர்க்கதரிசியாக போகிற, நீ பெரிய ஊழியக்காரனாக போகிற, ஒன்று ஆண்டவர் அந்த ஜாதிக்கு யூஸ் பண்ண போகிற, இந்த நாட்டுக்கு யூஸ் பண்ண போகிற, நீ அப்போ பெரிய டாக்டராக போகிற, நீ பெரிய இன்ஜினியராக போகிற, நீ பெரிய பொலிட்டிக்கல் லீடராக போகிற, திடீர் திடீர் சொல்கிற பெரிய அரசியல் தலைவராக நீ மாற போகிற. எத்தனை பேரை சொல்லி வச்சிருக்காங்க. எல்லாரும் இவங்க தீர்க்கதரிசி நிறைவேறி வந்து நாட்டில் யாரை பிரைம் மினிஸ்டர் ஆகுறதே பிரச்சனை ஆகிடும். ஏன்னா அவ்வளோ பேருக்கு சொல்லிடுறாங்க. சிங்கப்பூருக்கு போனால் சொல்கிறாங்க, மலேசியா போனால் சொல்கிறாங்க, ஜெர்மனிக்கு போனால் சொல்கிறாங்க, எங்கே போனாலும் அவங்க அந்தந்த நாட்டுகளுக்கு இவங்க தான் தலைவர். ஆனால் இங்கே என்ன பார்க்குறோன்னா, தீர்க்கதரிசினா யாருன்னா மனுஷருக்கு பக்தி விருத்தியை உருவாகும். அப்படின்னா கர்த்தருக்கேற்ற வழிகளில் மக்கள் நடக்கும் விதமான கர்த்தருடைய வார்த்தைகளை போதித்து கர்த்தருடைய சத்தத்தை தொனிக்கிறது தான் தீர்க்கதரிசி. அதில் வந்து பக்தி விருத்தி உருவாகும், புத்தி உருவாகும், ஆறுதல் உருவாகும். நாளைக்கு இப்படி இப்படி நடக்க போகுது, இப்படி இப்படி நடக்க போகுதுன்னா அது அது வந்து குறி சொல்லுதல். பக்தி விருத்தி என்னன்னு சொன்னால் ஆண்டவர் இன்றைக்கு ஒவ்வொருத்தருக்கு என்ன சொல்கிறார், ஒவ்வொருடைய வாழ்க்கை தொடர்பாக என்ன சொல்லுகிறார், அவருடைய வழிகள் தொடர்பாக என்ன சொல்லுகிறார், அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற முறைமை தொடர்பாக என்ன சொல்லுகிறார், அதை கேட்டு சொல்ல தீர்க்கதரிசி. இதை சொல்லாதபடிக்கு இன்னைக்கு நிறைய தீர்க்கதரிசிகள்ன்றதுல பார்த்தீங்கன்னா பிரசங்கம் கிடையாது, சத்தியம் கிடையாது. அவங்களுக்கு யாரையும் பரிசுத்தமான வாழ்க்கை வழி நடத்துகிற ஒன்றுமே கிடையாது. போகிற இடமெல்லாம் உனக்கு அது நடக்கு. நம்ம மக்கள் இதுதான் விரும்புகிறாங்க. பிரசங்கெல்லாம் வேண்டாம், போதனைலாம் வேண்டாம், உபதேசம்லாம் வேண்டாம், நாங்கள் எப்படி வாழணும்னு எங்களுக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாம், எங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது சொல்லுங்கள். எங்களுக்கு வீடு வரப்போகுதா, தொழிலில் பெரிய ஆசீர்வாதம் வரப்போகுதா, எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுதா, எங்கள் பையனுக்கு டாக்டர் சீட்டு கிடைக்க போகுதா, அதை சொல்லுங்கள். இல்லைன்னா நான் யாருக்கு தீர்க்கதரிசியாக போகிறேன் சொல்லுங்கள். இந்த மாதிரி மனநிலை இருக்கிறனால போகிறவங்க இந்த மாதிரி தீர்க்க. எனவே தீர்க்கதரிசி என்றால் இந்த நாட்களில் பொய்யர்கள் தான் தீர்க்கதரிசிகளா, கள்ளர்கள் தான் தீர்க்கதரிசிகளா, போலித்தனம் பண்ணுகளும் தீர்க்கதரிசிகளா, மாய்மாலவாதிகளும் தீர்க்கதரிசிகளா என்று யோசிக்க நிலைமைக்கு இந்த தீர்க்க தரிசன பேரே கொச்சைப்படுத்தப்பட்டு விட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு தீர்க்கதரிசிக்கு தீர்க்கதரிசிக்கு என்ற வாழ்க்கை முறை இருக்கணும். அவனுடைய வாழ்க்கை ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்றில் என்ன வாசிக்கிறோம்? நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீ என்ன செய்யணும், நீங்கள் என்ன பின்பற்றணும். தீத்து ரெண்டாம் மத்திய ஏழாவது என்ன பார்த்தோம், நீ எல்லா நாட்களையும் மாதிரியான ஒரு தீர்க்கதரிசின்னு ஒருத்தன் அறிவிச்சுட்டு வரவில்ல. அவனுடைய வாழ்க்கை முறை, அவனுடைய சுபாவம், பணம், பொருள், ஆஸ்தி சம்மந்தம், அவனுடைய பார்வை எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், தேவனுக்கு ஏற்றதாக இருக்கணும். அது வந்து மற்றவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இன்னைக்கு உலகத்துக்கேற்ற வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு பணம், பொருள், ஆசைகளில் மூழ்கிட்டு மா ஆடம்பரங்கள், பகட்டுகள், சினிமாத்தனமான வாழ்க்கை, சினிமாத்தனமான தோற்றங்கள், இப்படிப்பட்டவர்களோடு வந்துவிட்டு தன்னை தீர்க்கதரிசி என்று அறிவிப்பது ஒரு பெரிய நாகரிகமாக மாறிவிட்டது. அப்படி என்றால் தீர்க்கதரிசி என்றால் பொய்யர்களோ, தீர்க்கதரிசி என்றால் திருடர்களோ, தீர்க்கதரிசி என்றால் போலித்தனம் பண்ணுகளோ என்ற கேள்வி எழுப்புகிறது. வாழ்க்கை முறை சரியில்லாதவர்கள் எப்படி தீர்க்கர்களாக இருக்க முடியும்? இப்படிப்பட்டவர்களோடு ஆண்டவர் பேசுவாரா? கொஞ்சம் முன்னாடி நான் சொன்னேன், ஒருத்தர் வந்து உலகமெல்லாம் தீர்க்கதரிசி அறிமுகம் பண்ண கடைசியில் பார்த்தீங்கன்னா செத்து போனவனுடைய அபிஷேகத்தை கொண்டு கொடுக்குறார். அப்போ இதுவரைக்கும் அவர் தீர்க்க தரிசனம் உரைத்தது எதனால், எப்படி, எந்த ஆவியினால? இவர் உண்மையானவரா? போலித்தனம், பொய், தவறான ஆவிகளுடைய கிரியைகள் நடைபெறுகிறது. எனவே இவைகளுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காலங்கள் வித்தியாசமாக இருக்கிறது. வேதாகமத்தில் தீர்க்கதரிசி என்றால் யார் என்பதை நம்ம பார்க்கணும். இன்றைக்கு தீர்க்கதரிசி என்ற பெயர் விட்டு வருகிறவர்களுடைய வாழ்க்கை முறை பார்க்கும்பொழுது என்ன தோன்றுகிறது? தீர்க்கதரிசிகள் என்ற அர்த்தம் மாறிவிட்டதோ? இல்லை, உண்மையான தீர்க்கதரிசிகளுடைய அர்த்தம் வேற. அவர்கள் தேவனுக்கு ஏற்றவர்களாக, தேவனுடைய வழி நடக்கிறவர்களாக, ஜனங்களுக்கு முன்மாதிரியாக தேவனுடைய சத்தத்தை தொனிக்கிறவர்களாக இருப்பார். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசியை அடையாளம் கண்டு கொள்ள நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் ஒருபோதும் தங்களை தீர்க்கதரிசிகள் என்ற பட்டமிட்டு கொண்டு வரமாட்டார்கள். அவர்கள் தீர்க்கதரிசி என்ற பெயரை அடைப்புக்குறிகள் போட்டு வரவே மாட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவருடைய ஊழிய முறை தான் அவர்கள் தீர்க்கதரிசிகளாக இருக்கிறார்கள் என்பதை மக்களுக்கு அறிய வைக்கும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.